நடிகர் Vijayakant தின் மைத்துனர் LK Sudhish தேமுதிக துணை பொதுச் செயலாளராக உள்ளார். சுதீஷ் மனைவி பூர்ணஜோதி ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்கிறார். லோகோ பில்டர்ஸ் என்ற கட்டுமான நிறுவனத்தின் அதிபர் சந்தோஷ் சர்மாவுடன் பூர்ணஜோதிக்கு தொழில் ரீதியாக பழக்கம் ஏற்பட்டது. மாதவரத்தில் 250 வீடுகளை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பை சந்தோஷ் கட்டி வருகிறார். இந்த குடியிருப்பில் 78 வீடுகளை வாங்க பூர்ணஜோதி முடிவு செய்தார். அதற்காக 43 கோடி ரூபாயை கொடுத்து சந்தோஷ்குமாருடன் ஒப்பந்தம் செய்தார். மாதவரம் பகுதி வளர்ந்து வரும் ஏரியா என்பதால் பின்னாளில் 78 வீடுகளையும் நல்ல விலைக்கு விற்கலாம் என பூர்ணஜோதி கணக்கு போட்டார். ஆனால் ஒப்பந்தப்படி வீடுகளை பூர்ணஜோதிக்கு சந்தோஷ் சர்மா கொடுக்கவில்லை. அதில் 48 வீடுகளை வேறு ஒரு தொழிலதிபருக்கு சந்தோஷ் சர்மா விற்றுவிட்டார். இதனால் கொடுத்த பணத்தை பூர்ணஜோதி கேட்டுள்ளார். பணத்தையும் சந்தோஷ் சர்மா திரும்ப தரவில்லை. அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசில் பூர்ணஜோதி புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் சந்தோஷ் சர்மா, அவரது உதவியாளர் சாகர் ஆகியோரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.